Hi viewers, welcome to Tamil360 TV. குழந்தைங்களோட தலைமுடிக்கு ஷாம்பு யூஸ் பண்ணலாமான்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பிறந்த குழந்தைய குளிப்பாட்டுறது அப்படிங்கிறது ஒரு மென்மையான பூவை கையாளுற மாதிரி. குழந்தைங்களுக்கு இன்னைக்கு இருக்க தாய்மார்கள் ஷாம்பு போட்டு தான் தலைமுடிக்கு குளிச்சு விடுறாங்க. ஏன்னா தலைமுடி சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு நம்பி. ஆனால் ஷாம்புல எவ்வளோ நச்சுத்தன்மை இருக்குது அப்படிங்கிறத கவனிக்காமலே அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறோம். பொதுவாக எல்லா ஷாம்புலையுமே நுரைக்காக SLES, அதாவது சோடியம் லாரத் சல்ஃபேட் ஆட் பண்ணுறாங்க. இந்த கெமிக்கல் தான் தலைமுடிக்குள்ளே தண்ணி ஈஸியாக போக யூஸ் ஆகுது. தண்ணியில் வலுவழுப்பு தன்மையை உண்டாக்கி அதை எடுக்க தான் நிறைய தண்ணி யூஸ் பண்ணுறோம். ஆக மொத்தம் தண்ணினால தான் நம்ம தலைமுடியில் இருக்க அழுக்கு போகுது, இந்த ஷாம்பு யூஸ் பண்ணுறனால இல்லை. நீங்களே யோசிக்கலாம், நான் என் குழந்தைக்கு baby shampoo தான் யூஸ் பண்ணுறேன், அதில் கெமிக்கல் இல்லைன்னு, அப்புறம் எப்படி நுர வருதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். மோஸ்ட்லி மார்க்கெட்டில் கிடைக்கிற எல்லா ஷாம்புலையுமே SLES இருக்குது. மற்ற ஷாம்புவை கம்பேர் பண்ணுறப்போ பேபி ஷாம்புல ரசாயனங்கள் குறைவு தான். ஆனால் கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணலன்னு சொல்ல முடியாது. குழந்தைங்களுக்கான ஷாம்புல அவங்க கண்ணில் பட்டால் எரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதில் பீட்டைன் அப்படிங்கிற ஒரு பொருள் சேர்க்குறாங்க. ஆனால் இந்த பொருள் குழந்தைங்களோட கண்களை மறுத்து போக வைக்குது. இந்த பேபி ஷாம்புல இருக்க கெமிக்கல்களால் குழந்தைங்களுக்கு நாளடைவில் கண்கள் பாதிக்கப்படவும் வாய்ப்பு இருக்குது. நோ டியர், அதாவது கண்ணீர் வராத மாதிரியும் ஷாம்பு இருக்குது. அதையும் அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கு பதிலாக பிறந்த குழந்தைங்களோட தலைமுடிக்கு கடலை மாவு இல்லைன்னா பாசிப்பருப்பு மாவு இந்த ரெண்டையும் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணலாம். எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. நீங்களும் இனிமேல் உங்களோட குழந்தையோட தலைமுடிக்கு மார்க்கெட்டில் கிடைக்கிற கெமிக்கல் ஷாம்புவை யூஸ் பண்ண வேணாம். கடலை மாவு, பைத்த மாவு, அரிசி வடித்த கஞ்சி இதையெல்லாம் உங்களோட குழந்தைங்களோட தலைமுடிக்கு யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். Tamil360 TVயை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.